ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஆறாம் நாள் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தேய்பிறை தசமி திதி, ரேவதி நட்சத்திரம், சோபனம் நாமயோகம், வணிசை கரணம், அமிர்த யோகம், சமநோக்கு நாள், கரிநாள், சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பகை உண்டாகும். ரிஷபம் தன வரவு கிடைக்கும். மிதுனம் ஜெயம் உண்டாகும். கடகம் நன்மையான நாளாகும். சிம்மம் லாபகரமான நாளாகும். கன்னி ஆதாயம் ஏற்படும். துலாம் சுகமான நாளாகும். விருச்சிகம் சிந்தனைகள் பெருகும். தனுசு தாமதம் ஏற்படும். மகரம் நலம் உண்டாகும். கும்பம் உயர்வான நாளாகும். மீனம் முயற்சிகள் தேவைப்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் சகல செல்வங்களும் நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.